வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இப்ப உங்களுடைய வெற்றி உறுதியாயிட்டது. இப்ப உங்களுடைய சந்தோஷம் எப்படி இருக்குது? இப்ப வைத்தியரா இல்ல என்ன சொல்லலாம் உங்களுக்கு?
ஹாஃப் எம்பி, பாதி எம்பி. நாங்கள் ஒரு டெண்டில் 3 சீட் பார்த்து எதிர்பார்த்த நாங்கள் அது துரோகத்தால் நாசமாக போயிடுச்சு.
இப்ப அதுலயும் உங்களுக்கு புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய ஆட்கள் தான் உங்களுக்கு சரியான சப்போர்ட் அப்படின்னு சொன்னா, அப்ப அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
புலம்பெயராக்கள் மட்டும்தான் இப்போ தமிழ் தேசியத்தை மிச்சம் வச்சிருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசியம் மறந்துட்டோம், ஷோர்ட்டாக சொல்கிறேன்.
சும்மா ஒரு ட்ரிப் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு அழகான காணொளி மூலம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய காணொளி பாத்தீங்க அப்படின்னா, எங்களுடைய நாட்டில பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அதுக்கான வாக்குகள் எல்லாமே எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்ப முடிவுகள் எல்லாமே வெளிவரப் போகிறது. அப்ப வெளிவந்ததுக்கு பிறகுதான் தெரியும் யார் யாருக்கு எத்தனை ஆசனங்கள் கிடைக்க போகுது என்ற எல்லாருமே வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். பொதுமக்களும் சரி, கட்சி சார்ந்தாக்களும் சரி, ஆதரவாளர்களும் சரி, எல்லாருமே காத்து கொண்டிருக்கணும். எங்களை பக்கமா எங்களை உள்ள ஒருத்தருமே விடையில மீடியாக்காரர் கூட அவங்களுக்கு பாஸ் இருந்தா மட்டும் தான் உள்ள விடுறாங்க, மிச்சம் ஒருத்தருமே விடையில. இப்ப நாங்களும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம், யாரு கிடைப்பாங்க, யாருக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத. அப்படி உங்களுக்கு தெரியல அப்படின்றா எங்களுடைய சமூக மீடியா லைவ்ல கூட போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்கள் காத்து கொண்டிருக்கிறோம், என்ன நடக்குது அப்படின்றது உடனுக்குடன் உங்களுக்கு நாங்க தர்றதுக்கு தயாரா இருக்கிறோம். பாப்பம் காத்திருந்து எங்களுடைய தமிழர்களுக்காக எத்தனை வாக்குகள், எத்தனை சீட்டுகள் கிடைக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கலாம்.
போல.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை பார்க்கறது சந்தோஷம். உங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்கள் இதுலயும் நாங்க வரையில. இப்ப உங்களுடைய வெற்றி உறுதியாயிட்டது. இப்ப உங்களுடைய சந்தோஷம் எப்படி இருக்குது? எதிர்பார்த்தீங்களா நீங்க?
2 சீட் கிடைச்சிருக்கு எங்களுக்கு, சரியான சந்தோஷமா இருக்கு.
ரெண்டா ஒன்று கேள்விப்பட்டோம்.
ஒன்று, ஆனால் பாதி பாதியாக்கினா ரெண்டாவது தானே. நான் 2.5 வருஷம், ஒரு 2.5 வருஷம் எப்படி வசதி?
நீண்ட நாட்களுக்கு பிறகு வைத்தியர் அர்ச்சுனா அவர்களை சந்திச்சிருக்கிறோம். இப்ப வைத்தியரா இல்ல என்ன சொல்லலாம் உங்களுக்கு?
ஹாஃப் எம்பி, பாதி எம்பி, 2 எம்பி நிற்கிறோம் இது.
சரி ஓகே.
எஸ்.
சரி ஓகே. இது நீங்க எதிர்பார்த்த வெற்றி தானே?
இல்லை,
எதிர்பார்க்கல.
நாங்கள் ஒரு டெண்டில் 3 சீட் பார்த்து எதிர்பார்த்த நாங்கள் அது துரோகத்தால் நாசமாக போயிடுச்சு.
ஓகே. இப்ப இந்த வெற்றி யாருக்கு பதிலடியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க?
அந்த ஃபேஸ்புக்கில் நீங்கள் கலர் ப்ரொஃபைல் எழுதினீங்கல்ல, உங்களை மாதிரியாக எழுதுறாங்களுக்கு
சரி ஓகே. இப்ப நீங்க சொல்லுங்க அக்கா, இந்த வெற்றி உங்களுக்கு எப்படி இருக்குது?
எனக்கும் எதிர்பார்த்தது இல்லை. நான் ஒரு 3 சீட் எதிர்பார்த்தனாங்க. நிறைய பிரச்சனையால் வந்து அது இல்லாமல் போயிட்டுது. பட் டாக்டருக்கு கிடைச்சது ஹாப்பி.
ஹாஃபாக கிடைச்சது ஹாப்பி.
நல்லா இருக்குது, ஃபுல்லாக ஹாப்பி.
நோ நோ,
இப்போ விருப்பு வாக்குன்றாங்க, அதுலேயும்
பதினாறு சும்மா பம்பளுக்கு நிற்கிறோம், பம்பளுக்கு நிற்கிறோம்.
லீடிங்கில் நிற்பேன்.
2 போட்டைக்கு 3 போட சொன்னான் தானே, அப்போ 2 பேருக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். Okay okay. இப்ப அதுலயும் உங்களுக்கு புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய ஆட்கள் தான் உங்களுக்கு சரியான சப்போர்ட் அப்படின்னு சொன்னா, அப்ப அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
புலம்பெயராக்கள் மட்டும்தான் இப்போ தமிழ் தேசியத்தை மிச்சம் வச்சிருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசியம் மறந்துட்டோம், ஷோர்ட்டாக சொல்கிறேன்.
ஓகே. இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க என்னன்னா, நான் பாராளுமன்றத்துக்கு போனா இந்த மாவீரர் தினம் அதுகள் எல்லாம் கொண்டாடணுன்றது, அது என்ன எவ்வளவுத்துக்கு அது சாத்தியமா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ 20வது வழக்கா விழுந்தாலும் பரவாயில்ல, கொண்டாடுவோம்.
சரி, ஓகே. வேற இப்ப பார்க்கக்கூடிய மக்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும் அப்படின்னா சொல்லுங்க.
உண்மையாகவே நாங்கள் கணக்கு எதிர்பார்த்து நாங்கள், பட் நினைக்கிறேன் எங்களை ஒரு சின்ன பிள்ளை இருக்கான்னு நினைக்கிறேன். நாங்கள் ஒரு ஒற்றுமையாக நிற்காம சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்துக்கும் அடிபட்டு எங்களுக்கு அடிபாடு வந்துட்டுது. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டாக எங்களோட மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறேன் நான். அதை தவிரமாக சொல்கிறேன்டா ஒரு big thank you for everybody.
Okay, உங்களுக்கு
Vote போடாதாக்கள் போட்டாக்கள் போடாக்கள் இல்லை இருக்கு.
ஓகே. இப்போ உங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் இருந்திருக்கும் தானே, அது எப்படி இருந்தது உங்களுக்கு இந்த தேர்தல் இருக்கும்போது?
முதல் தொடக்கத்தில் கஷ்டம் அந்த ஹாஸ்பிட்டல் இப்போ 199 நாள் போயிட்டு முதல் தொடக்கத்தில் ஹாஸ்பிட்டல் தொடக்கத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அது பழகிட்டு போயிட்டு இப்போ அரசியல் தானே பழகிட்டு.
ஓகே, உங்கள்கிட்ட கேட்கணும் அக்கா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நீங்க இதுல டாக்டரோட நிற்கும் போது உங்களுக்கு நிறைய தேவையில்லாத வதந்திகள் எல்லாமே வந்திருந்தது, அதுல நீங்க என்ன மாதிரி சமாளிச்சீங்க?
ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஆட்கள கதைகள் வந்து மோட்டிவேஷனாக இருக்கிறது. கடந்து தானே ஆகணும். இப்போ அதை நினச்சி வீட்டுக்கு இருந்துட்டா வெளியே வரைய இல்லாது தானே. ஸோ உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. அந்த நோக்கத்தை அடையிறேன்னு சொன்னால் எல்லாத்தையும் மறந்து கண்ணியை விட்டு உள்ளே அடைச்சி கொண்டு
ஆனால் அடித்த ட்ரோலுக்கும் கூட சிரிச்சது நாங்கள் தானே.
ஓகே, இன்னொரு கேள்வி அக்கா, இப்ப டாக்டர் அங்க பாராளுமன்றத்துக்கு போறாரு அப்படின்னா, சரி சரி டாக்டர்.
ரெண்டு பேர் போகிறோம். ஓகே
கொஷின் கேட்க விடுங்களேன்.
ஓகே, இப்ப நீங்க டாக்டர்கிட்ட இந்த இந்த விஷயங்களை நீங்க கொஞ்சம் மாத்தினா நல்லம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணினா சொல்லுங்க.
சரி.
நான் என்னென்னலாம் செய்ய எடுத்தேனோ அதெல்லாம் அவர் செய்யணும்னு விரும்புகிறேன்.
ஓகே
நான் ஃபஸ்ட்டாக கேட்டது அதுதான். எனக்கு வந்து எனக்கு ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். இந்த ஃபேஸ்புக்கில் வந்து இப்படியான விஷயங்கள் இதுவாகிறது, பெண்கள் வந்து தாக்கப்படுறது, அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபஸ்ட்டாக ஸ்டாப் பண்ணுற மாதிரி அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்பீங்களான்ட்டு தான் நான் முதல்ல அதில் இருக்கைக்க கேட்டேன். நான் அதைத்தான் நான் செய்யணும்னு விரும்புகிறேன். நான் செய்ய நினைச்சதை அவர் செய்யணும்.
ஓகே, இப்ப நான் கேட்டது இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப டாக்டர்கிட்ட இருக்கக்கூடிய குணத்துல இது இது மாத்தினா கொஞ்சம் நல்லம் அப்படின்றது.
டக்குன்னு கோவப்படுறது அவ்வளவுதான், அது மட்டும்தான்.
அதை மாத்தணும். சரி, ஓகே. நீங்க இனி பாராளுமன்றத்துக்கு போனது பிறகு மக்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் செய்யணும் இருக்கிறீங்க?
ஒரு பெரிய ஹோப் ஒன்று இருந்ததுமே போய்க்குள்ள எங்களுக்கு ஒரு 2-3 சீட் வரும், அப்போ ஒரு மெஜாரிட்டி வரும், ஏதாவது கதைக்கலாம் ஏதாவது செய்யலாம்னு இருந்தது. அது துரோகத்தால் இப்போ 2 சீட் ஆகிட்டுது. பாதி பாதி சீட் இருந்தாலும் 2 சீட் தான். நான் 2.5 வருஷம் அவர் 2.5 வருஷம் இருந்தாலும் நான் ரிசைன் பண்ணேன் தானே. யோசிச்சு பாருங்க, தியரட்டிக்கலாக ப்ராக்டிக்கலாக ரிசைன் பண்ணல. நான் 2.5 வருஷத்தை ரிசைன் பண்ணால் அவர் 2.5 வருஷம் இருக்கலாம். அந்த டைம் எங்கே அப்படித்தானே வளமையா.
அங்க நோண்டு பதில் தானே வந்து இருக்கு இங்க இருந்து.
அதெல்லாம் நாங்கள் அதை பெரிய பொறி பண்ண தேவையில்லை. அதை நான் டிசைட் பண்ணிட்டேன் மாதிரி. இப்போ ப்ரிஃபரன்ஷியல் ஓட் பெற அவளுக்கு தான் கூட வரும், வெயிட் பண்ணுவோம். என்னோட கூட வரும், என்ன கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு வரும்.
அதையும் நான் ரிசைன் பண்ணி கொடுத்துருவேன். இன்கேஸ் அப்படி வராது, வர சான்சஸ் குறைவு. இவ்வளோ ஒரு ஓட்டை நான் எதிர்பார்க்கல. நான் வந்து எக்ஸ்பெக்டேஷன் கூட வச்சுருந்தேன். நான் நான் நினைக்கிறேன் எங்களுக்கு போட்ட ஓட்ஸ் எல்லாம் ஏழை எல்லாம் நாங்கள் போய் மீட் பண்ண ஏழை எல்லாம் எங்களுக்கு போட்டிருக்கு, பாமர மக்கள்லாம் போட்டிருக்கணும். ஸோ நான் டாக்டர்கிட்ட சொன்னேன்னா ஒரு குறைஞ்சளவு ஓட்ஸ் வந்தாலும் எங்களை நம்பி போட்டு அந்த 20,000 சனத்துக்காக நாங்கள் சொன்னதை உடனடியாக செய்யணும். கரண்ட் தர்றது, அந்த முன்பள்ளிகள் விஷயங்களை அது எங்களுக்கு ஃபண்ட் வருதோ இல்லையோ எங்கள்கிட்ட இருக்கிற காசை வச்சு செய்யணும். ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த 20,000 ஓட்ஸும் ஏழையில் போட்ட ஓட்ஸ், அந்த வேறு யாருமே இல்லை. எனக்கு சொன்னேன் நான் அதை மட்டும் குயிக்காக செய்து முடிச்சுட்டு எங்களால் முடிஞ்சளவு செய்து போட்டு வந்துடுவோம் எங்களால். அதைத்தான் நான் சொன்னேன்.
அதுக்கு என்ன சொன்னவர் டாக்டர்?
ஓ இல்லை,
சொன்னேன். ஏன்னா அது நாங்கள் வெள்ளனையே முடிவு எடுத்துட்டோம்.
இல்லை, ஒரு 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 மெத்த படிச்சாக்கள் கூட போட்ட ஓட்டு இருக்காது.
இதுக்குள்ள எங்களுக்கு
முழுக்க கஷ்டப்பட்ட சனம் போட்ட ஓட்டா தான்
எலெக்ஷனில் ஓட் வருதோ இல்லையோ அது சின்ன சின்ன விஷயம். கரண்ட் எடுத்து கொடுக்குறது எல்லாமே ஒரு சின்ன விஷயம். பட் அவங்க கேட்ட கேட்ட விஷயங்கள் வந்து பெரிய பெயிண்ட் அடிக்கணும், பிள்ளைகள் படிக்கிறதுக்கு அந்த நர்சரிக்கு அதை கொஞ்சம் ரீபில்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அதை செய்து கொடுக்கறதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணது.
நர்சரி. அது 2-3 வீக்ஸில் செய்திருக்கோம். சின்ன விஷயம்.
அதே மாதிரி கிரவுண்ட்
ஒரு கரண்ட் எடுத்து கொடுக்கறதுக்கு 10 வருஷமாக வெயிட் பண்ணுறது. ஒரு பிரைமரி ஸ்கூலுக்கு ஒரு வாலிபால் கோர்ட் ஒன்றுக்கு லைட் போடுறதுக்கு.
கிளிநொச்சியில் ஒரு வாலிபாலா அதுவா யா. ஸோ அதெல்லாம் பெரிய ஃபண்டாக இருக்காது தானே, நாங்களே செய்து கொள்ளலாம். எங்களால் முடிஞ்சதை இப்போ ஸ்டார்ட் பண்ணி கொண்டு அதை செய்ய சொல்லி சொன்னேன் நான், மறக்காமல் செய்யுங்கன்னு.
ஓகே, இப்ப இங்க நீங்க தேர்தல் வந்து தானே, இங்க வரக்குள்ள உங்களுக்கு தேர்தல் அந்த ஓட்டு எண்ணிக்கொண்டிருக்கக்குள்ள உங்களுக்கு எப்படி இருந்தது வேற நிலை?
இல்லை, ஒரு இப்போ இப்படி சீட் இல்லாம போகாண்டு எல்லாம் இல்லை. நான் 3 எண்ணிக்கை எடுத்து கொண்டதுனா அது இப்போ அந்த ரிசல்ட்ஸ் வர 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 ஃபில்லப்பாக இருந்தது. 3 சீட் எதிர்பார்த்து நாங்கள். இது எக்ஸ்பெக்டேஷன் தானே. இதில் 390 ஓட்டு எடுத்தாலும் ஒரு சீட் பண்ண அது எல்லா டைம் எக்ஸ்பெக்டேஷன். இப்போ நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி கொண்டு வந்தது கூட, பட் அது கிடைக்கல. இப்போதைக்கு 2 சீட் கிடைச்சிருக்கு, அது காணும்.
ஓகே, இப்ப நீங்க ஒரு சட்டத்தனியா இருந்துட்டு இப்ப இந்த அரசியலுக்குள்ள வாரதால உங்களுக்கு வீட்டுல என்ன மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் இருந்தது?
வீட்டில் நல்ல சப்போர்ட் தான் அந்த வரதுக்கு. பட் கொஞ்சம் கொஞ்சம் இஷ்யூ வரைக்கும் எல்லா வீட்லேயும் கொஞ்சம் லைட்டாக குழம்புவாங்க எல்லாமே. இப்படியே வரைக்கும் பிறகு பிறகு ஓகே ஆகிட்டு நம்ம அவையிலும். இப்பயும் அவைக்கு விருப்பம் திரும்பி வந்து நான் லோயராக இருக்கணும், வேலை செய்யணுமென்றதான் அவையோட விருப்பம். அதை கண்டினியூ பண்ணுவோம்.
உங்களோட எண்ணம் அப்ப அதை கண்டினியூ பண்ணணும் அப்படின்றது.
ஓ ஒரு நாங்கள் வேலை இல்லாமல் இல்லை தானே, அதை கண்டினியூ பண்ணுவோம் பண்ணிட்டு இருக்கோம்.
ரியலி.
இப்ப வைத்தியர் ஒரு, நான் சொல்றதுக்காக தப்பா நினைக்க வேணாம், எல்லாரும் சொல்றோம் என்னன்னா இப்ப வைத்தியர் ஒரு பைத்தியர் அப்படின்ற தமிழ்கள் எல்லாம் போட்டு போட்டு சொல்றேன்னா இதை பத்தி உங்களோட மனநிலை என்ன மாதிரி இருந்து எனக்கு சிரிக்கிறீங்க?
இல்லை, நான் 3-4 வருஷம் தெல்லிப்பள்ளியில் ஒர்க் பண்ணேன். அப்போ அங்கே இருக்க கணக்க பேஷண்ட் சொல்கிறோம் உனக்கு விஷர் உண்டு. அப்போ நாங்கள் அதே ஃபீலிங் தானே போயிருக்கு. சில பேஷண்ட் நாங்கள் சொல்லும் உனக்கு விஷர், உனக்கு சிசோஃப்ரனியாண்டு நாங்கள் ரூம் வந்து ஏற்றுக்கொண்டோம் நாங்கள் உடனே.
சொல்கிறார்கள் அவை கண்ணாடியில் பார்க்க சொல்லுங்க.
ஓ இல்லை இல்லை இல்லை, நோ நோ நோ.
மேக்ஸிமம்
அது நான் உண்மையாக 4 வருஷத்துக்கு மேலே சைக்காட்ரி சரியான இன்ட்ரெஸ்டான பாடம். அப்போ சொல்கிறாக்கள் ப்ரொஃபைலில் போய் பார்த்துட்டு மூஞ்சியை பார்த்துட்டு டயக்னோஸ் அடிச்சிருந்தா நாங்கள் மெட்டாக்கள் சொன்னால் ஜோக், நாங்கள் அடித்தா டயக்னோசிஸ் அம்மா. அப்படி நாங்கள் ப்ரொஃபஷனை மாறி பாவிக்க மாட்டோம்.
ஓகே, இப்ப இன்னொரு கேள்வி என்னடா டாக்டர், இப்ப நீங்கள் இந்த அரசியலுக்குள்ள வாரீங்கள் தானே, அப்பக்குள்ள எப்பயாச்சும் ஒருக்கா யோசிச்சிருக்கீங்களா ஏன்டா இதுக்குள்ள வந்தோம் தெரியாதனமா வந்துட்டோமே?
யோசிச்சிருக்கோம். தெரியாதனமா இல்லை, அதாவது காலத்தால சனம் புஷ் பண்ணி தான் அனுப்பினது. ஆனால் கன தடவை ஃபீல் பண்ணிட்டேன் அரசியல்ன்றது உண்மையாகவே சரியான சாக்கடையாக இருக்குது தமிழர் ஏரியா பொறுத்த வரைக்கும். சிங்கள பாருங்க, இப்போ ஃபுல்லாக என்பிபி. இந்த 9 பேர் லிஸ்ட்டில் இருக்க அவளுக்கு போட்டு அடி அடி நடிக்கவே இல்லோ. இந்த 9 பேரும் யோசிக்கணும். இப்போ அந்த 9 பேர்ட்ட பேரும் எல்லாம் லிஸ்ட்டுகளில் போட்டுப்பட்டு எல்லாம் செய்ததுக்குரிய காரணம் அது அவள் தான். அவன் இல்லை, மிச்சம் 9 பேரும் இல்லை. ஆனால் எல்லாருமா சேர்ந்து அவளுக்கு மடிச்சு எனக்கு மடிச்சு இப்போ தூக்கிட்டு போகிறண்டாலும் போவேன் கையில். ஏனென்றால் இல்லை எங்கட மனசில் அப்படி இல்லை. ஆனால் அது அடிச்சாக்கள் தான் எனக்கு கவலையாக இருக்குது. அம்மா அப்பாவோட பிறந்தாங்களோ இன்னும் தெரியாது. It's okay. அதான் எங்களோட தமிழ் சமூகம். நீங்கள் போய் கொழும்புல இருந்து பாருங்க, கணக்கு எடுக்க மாட்டாங்க. இந்த பேரதின் இருந்து பாருங்க, அவங்க தண்டை வளையிடுவாங்க. நாங்கள் ரோட்ல என்ன கட்டி பிடிச்சோம்னா தண்டை வளைய எங்கண்ட சும்மா போனாலே கட்டி பிடிக்கிறாண்டு பின்னு டியூட்டி எடுத்து போடக்கூடியது.
உங்களோட மகன் என்ன இப்ப இந்த செய்தியை கண்டு எடுத்து சொன்னீங்களா?
சொல்லல. என்ன ஃபோன் கார் ஆஃப். எங்கட 2 பேர்ட்ட ஃபோன் ஆஃப். மிச்சம் முழு என்பிபின்ற ஃபோன் எல்லாம் ஆன். எங்கட 2 பேர் ஃபோன் ஆஃப். இப்போ நான் கொண்டு போனாலும் உங்களுக்கு ஃபோன் விட மாட்டாங்க. ஆனால் நாங்கள் முழு பேரும் வச்சிருக்கணும்.
விருப்பு வாக்கள் எல்லாம் நடந்ததுன்னு உள்ள சொல்றீங்களா?
அதில் எனக்கு 20,000 நோட்ஸ் ஏதோ வந்திருந்தேன். எனக்கு 20,000 சொச்சம் ஏதோ வந்திருந்தது விருப்பு வாக்கு. மொத்தம் 26,000. gowshalya வுக்கு வந்து 15,000 சொச்சம் வந்திருந்தது. அது வந்து மற்ற கட்சியில் வென்றவரை விட கூட விருப்பு வாக்கு. அந்த வரைக்கும் எனக்கு சரியான சந்தோஷமாக இருக்கலாம்.
சரி, ஓகே. இப்ப நீங்க பாராளுமன்றத்துக்கு போனாலே அதிரும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்குன்னா அதை என்ன நினைக்கிறீங்க?
நான் தமிழருக்கு உண்மையா இருப்பேன். பெரும்பாலும் நான் சொன்னது அவ்வளவுமே செய்வேன்.
செய்வீங்க.
எஸ்.
ஓகே, அப்ப நம்பிக்கையோட காத்திருக்கணும் உங்களுக்காக.
கட்டாயம்.
சரி, ஓகே. ஏமாற்றம் ஒன்றும் கிடைக்காத நீ மக்களுக்கு?
ஒரு நாளும் இருக்காது. இது ramanathan aruchchuna அரசியல்.
சரி, ஓகே.
Okay,
இப்ப நீங்க பாராளுமன்றத்துக்கு போனதுக்கு பிறகு நாங்க பாக்குறோம்.
thank you,
சரி, ஓகே. உங்களுடைய வெற்றி பயணம் தொடரணும். வாழ்த்துக்கள் எங்கட.
thank you, thank you.
நன்றி.
நீங்க ஒரு அழைப்புகளை விடுவீங்களா? புலம்பெயர் மக்கள் என்னிடம் கூட வந்து பயணிக்க சொல்லி
Already விட்டு நான் அதை ஓடர் விட்டு அவர்களால தான் நான் எம்பியாவே வந்திருக்கேன். புலம்பெயர் மக்கள் ஒவ்வொரு நாளும் கோல் பண்ணி, புலம்பெயர் மக்கள் ஒவ்வொரு நாளும் இரவு பகலாக நித்திரவும் இல்லாமல் அதை தந்த காசுல இது வரைக்கும் நம்ம காசு ஹாஃப் வந்துருக்கோம்.
அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
காசு நேரம் என்னோட தெரியல, ஒவ்வொரு பின் பண்ணி அப்படி இப்படி தான் வந்தது. அவர் அந்த செய்த உதவிகளால தான் இப்போ இதில் இப்போ நான் நினச்சிருக்கேன் எங்கள்கிட்ட 2 சீட் இருக்குது. 2.5 இயர்ஸ் நான் இப்போ 2.5 இயர்ஸ் gowshalya நிற்கும். ஏன் நான் சொல்கிறேன்னா ரெண்டு விருப்பு வாக்கு 20,000, gowshalya அந்த 15,000 வச்சோம்.
சொன்னாங்க.
மற்ற எம்பி மேட்டை விட விருப்பு வாக்கு வந்தால் கூடும். அப்போ உங்களுக்கு விளங்கணும் சாம் யாரை விரும்புது. அப்போ 2.5 வருஷம் அவங்களுக்கு கொடுக்குறது நியாயமோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு வடிவம் எல்லாத்தையும் கட்டி கொடுத்துட்டு பேஸ் ஒன்றை போட்டு கொடுத்து, சின்ன பிள்ளை தானே, பேஸ் ஒன்றை போட்டு கொடுத்து அவளை பின்னால் இருந்தோட நான் இங்கே மானசபை தொடங்கினோன்னு மானசபை ஓ இதை டிசைட் பண்ணி
அதுதான் ஒரு நல்ல ஒரு இதா இருக்கு. முதல்ல நீங்கெல்லாம் வந்தது ஆரோக்கியமா
எடுத்துக்காட்டா இருக்கு.
ஓ இல்லை, நான் அதை வடிவம் செய்து கொடுப்போம்.
செயற்படுத்தணும்.
அவள் சின்ன பிள்ளை தானே, இப்போ அவள் அங்கே போய் எடுத்த வீச்சுக்கு எல்லாம் செய்யற கஷ்டமா இருக்கும்.
கட்டி அமைச்சு அவங்க உங்களோட
நானும் இப்போ கூட சுமந்திரன் மிஸ்டர் சுமந்திரன் தோத்துட்டார். பட் அப்போ அப்படியான பழைய அரசியல்வாதிகளை ஒதுக்காம அவையோட அட்வைஸ் எடுத்து செய்யணும்னு ஆசைப்படுறேன். இப்போ நம்மளுக்கு அரசியல் தெரியாது, பட் அவை ஒதுங்கி போகக்கூடாது, இதோட அவை இருந்து எங்களை வழி நடத்தணும்னு ஆசைப்படுறேன். அது எந்த அரசியல்வாதியா இருக்கட்டும், டாக்டர் சிவானந்தாவா கூட இருக்கட்டும், அங்கது நான் கூட இருக்கட்டும், அவ எப்படி மனசக்தியோட இருக்கணும்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் ஆசைப்படுறேன் அவ எங்களை வழி நடத்தணும். ஏனென்றால் ஒரு காலத்தில் திருப்பியும் தந்த செல்வா மாதிரி பிஜேபி செல்வ மாதிரி கொண்டு வரணும்.
உங்கள பல மாற்றங்கள் தெரியுது.
நானும் சொல்ல வரைக்கும் அதை சொல்றேன்.
இவ்வளவு காலம் நீங்க சாதிச்சதுக்கு இப்ப ஒரு அரசியல்வாதியா ஒரு பொறுப்போட காய்க்கிறமே கிடையாது.
இப்ப குறைக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு.
இல்ல, இவ்வளவு நாளும் பண்ணா இப்ப வந்து நான் மக்களால தெரிவு செய்யப்பட்டேன்.
இல்ல இல்ல, இப்ப மூத்த அரசியல்வாதிகளின்
இவ்வளவு நாளும் டாக்டர் அப்பாவி ஜோக்கா அடிக்கிற டாக்டர். இப்ப பொறுத்த வரைக்கும் சனம் ஆசைப்படுது, என்னோட கஷ்டப்பட்ட சனம் ரைட் டாக்டர் வந்துட்டார். அப்ப எங்கள்ட வீட்டை ஒண்ணு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், வட்டக்கட்சியில போஸ்ட் போடணும்னு ஆசைப்படுறேன். சொல்லாத சனம் போட் போட்ட சனம் அவ்வளோ எதிர்பார்க்கும் டாக்டர் அங்க வருவார். எனக்கு ஒரு 2-3 டேஸ் தாங்கோ போயிட்டு அந்த 21ஆம் தேதி மாவீர தினம் ஸ்டார்ட் பண்ற நாள் வந்து எங்கள்ட ஃபர்ஸ்ட் ஊரே நடக்கும் நினைக்கிறேன். ஓப்பன் நடக்கும். அது முதல் நாள் எடுத்த வீட்டுக்கு நாங்கள் எங்கள் மாவீரர் இதில் கதைக்கு டைம் கிடைக்குமோ எனக்கு தெரியாது. பட் நான் மாவீர தினம் கொண்டாடுவேன். அது அன்றுதானே சொன்ன ஒரு விழாகாலமும் நாங்கள் மாவீர தினம் கொண்டாட விடுவோம், இப்போ அரசியல் கைதிகளை விடுவோம் என்று சொல்லி அவர் சொன்னதும்படி நான் வந்து ஆனால் 19 வழக்கு போட்டால் என்ன தெரியாது, 19 வழக்கு என்ன போடணும்னு தெரியாது. பட் தேசியம் என்றது இந்த உயிர், அதை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். இப்ப தேசியம் யாழ் மாவட்டத்தில் செத்து போறதுக்கு தான் கவலை.
மற்றது இன்னொரு முக்கியமான விடயம், மக்கள் இப்ப அதிகமா உங்களை விரும்புறாங்க. அதுவும் நேற்று இரவிலிருந்து சரியா, அதுல அதிகமா கொமெண்டுகள் வைக்கிறாங்க. இப்ப வைத்தியரை தயவு செய்து சமூக வலைத்தளங்களில் வளமை போல் இல்லாது இப்படியே அமைதியாக செயற்படுமாறு மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியே செயற்படுத்தீங்களா இருந்தால் மக்கள் உங்களுக்கான ஆதரவு வந்து
உங்களுக்கு கண்டென்ட் இல்லாம போச்சு, உங்களுக்கு கண்டென்ட்
இல்ல இல்ல அப்படி இல்லை அப்படி இல்லை. நீங்க இனி வந்து அதுக்குரிய
அப்படியெல்லாம் பார்க்க வேண்டாம் டாக்டர்.
இல்ல, நான் சும்மா ஜோக்க சொல்றேன்.
நாடி நீங்க ஒரு எம்பியா வந்து நீங்க செயற்படணும்.
இனி வந்து இனி எப்போ நான் ப்ரொஃபஷனலா டாக்டர் எப்படி இருப்பாரோ அப்படி பார்ப்பேன். இனி
கண்டிப்பா கண்டிப்பா
இப்படி ஒரு பேர் முடிவு சொன்னீங்க யாரு டாக்டர்? நான் பழைய முழு இந்த அரசியல்வாதிகளை இந்த அட்வைஸ் எடுத்து நான் செய்வேன்.
இல்ல இல்ல, அவைக்கு அரசியல் தெரியும் ராசா.
அது வந்து பெரிய ஒரு அடிபா டாக்டர்.
எங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு சொட்ட நாலேஜ் இருக்கு, பட் அவைக்கு அரசியல் தெரியும். அப்ப அவை பின்னால நின்று எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நம்ம இருந்திருந்தா நாங்கள் பழைய நிலைமைக்கு 2009க்கு போகக்கூடிய சான்ஸ் இருக்கு.
நீங்க சொன்னது இப்ப ஆரோக்கியமான கருத்து.
2004க்கு சொல்லுற எப்படி நாங்கள் இருந்தோமோ அப்படி ஒரு நிலைமைக்கு போகக்கூடிய இருக்கு. அவை விலக்கி விட்டுட்டு போயிட்டு நம்ம சொன்னா நாங்களும் திருப்பி ஸ்டார்ட் பண்ணி அரசியல் படிச்சு கொண்டு மேல வரைக்கும் கஷ்டமா இருக்கும். ஆனா ஒரு நல்ல அரசியல் செய்யறதுக்கு ராசா அந்த அந்த குப்பாடி அரசியல் தேவையில்லை. காரகாசை அப்படி உண்மையா எந்த பிரதேசத்துக்கு தேவைன்றதை பிரதேசவாதம் இல்லாம, உதாரணத்துக்கு எனக்கு வெளியாம போடல, தென்மராட்சியா போட்டிருக்கோம். அதுக்காண்டி நான் தென்மராட்சியை மட்டும் கட்டி பூசாம அப்போ எல்லா டிஸ்ட்ரிக்டும் போய் பார்த்து, இப்போ நான் யாழ்ப்பாணத்தின் பிரதிநிதி தானே, எல்லா இடங்களும் போய் பார்த்து எங்க உண்மையாவே தேவை இருக்கு, எங்க கஷ்டப்பட்ட ஏழைகள் வாழ்றான்னு பார்த்து, எங்க டிஃப்ரெண்ட் ஏபிள்னு சொல்றது, என்ன சொன்ன தமிழ் மாற்றுத்திறனாளின்னு சொல்றது, மாற்றுத்திறனாளிகள் இந்த வேலையை முதல் செய்து அது போராட பாதிக்கப்பட்டார்கள். மற்றது நிறைய செய்வாங்க. எனக்கு விடிய கொஞ்சம் அப்செட்டாக இருந்தது. பட் இப்போ தான் டிசைட் பண்ணினா 2.5 இயர்ஸ் எனக்கு பார்லிமெண்ட்ல காணும். அதை முடிய நான் ஓட்டோவா ரிசைன் பண்ணுவேன். லிஸ்ட்டில் வந்து gowshalya இருக்க முடியாது, ரெண்டாவது விருப்பு வாக்கு. அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணுறேன் நான். அதை சொல்லி கொஞ்சம் சொல்றதுக்காண்டி கொஞ்சம் வேற யாருக்கா வந்து
ரெண்டு சிரிப்பு வருது தான் இல்ல?
சரியா?
அதில் மயூரண்ட வாக்கு வந்து 7000, மற்ற அறிவன் வந்து 6000, அதை விட அக்கா லோஜியாக்காக்கள் 5000.
சரி, வாயில் வருது.
அந்த போர்டரில் தான் நிற்குது. மயூரன் சரியான ஒரு புலவிட்டு நினைக்கிறேன்.
பிரகாசண்ணா,
கவலையோட தான் வழி அனுப்ப வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கதைப்பனோ தெரியாது. மயூரன் பேசாமல் இருந்திருந்தால் எங்களுக்கு 2 ஷீட் 3 ஷீட் வர இருந்திருக்கும் அனியா மினிவே.
உங்களுடைய சக வேட்பாளரை பற்றி அவர்களுக்கு எவ்வளவு ஓட்டு சொல்லுங்க சம்பந்தமா?
அதான் சொன்னேன், சொல்லிட்டு மயூரனுக்கு 7000 7000, பிராசனாக்கும் லோகியக்காக்கும் 5000 6000 அந்த ஒட்ஸ் 5600 வச்சோம் 5400 வச்சோம்.
மயூரண்ணா அந்த பிரகாசண்ணா
இல்லை, அது வந்து நான் சொன்னது எல்லாரும் சொல்லிச்சுன்னா தங்க gowshalya வுக்கு என்ன பேர் வந்தாலும் பரவாயில்ல, பொம்பளை பிள்ளைலாம் எடுத்து கொண்டு இருக்கீங்க, அவங்க என்ன பேர் வந்தாலும் பரவாயில்ல, விட்டுட்டு அரசியலை செய்யுங்க. வந்து விட்டுட்டு அரசியல் செய்யாததால ஒரு எம்பியா போடுறதை விட அவரை நின்று அவரை நான் rest of the 2.5 years 2.5 வருஷம் முடிஞ்சு நான் இங்கே மானசபை தொடங்கினேன் தானே இப்போ போட்டு கான்ஸ்டியூஷனலி அந்த டைம் நான் இங்கே தான்
சார், இந்த தெளிவான பேச்சுல நீங்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கணும்.
கட்டாயம். இவ்வளவு காலமும் ஒரு ஜோக் அடிச்ச அர்ச்சுனாவை பார்த்து ஏனென்றா நீங்க ட்ரோல் அடிச்சாலும் சேவ் பண்றால் நான் இனி நான் ட்ரோல் அடிப்பேன். அந்த ஆட்களுக்கு எல்லோடி வரும் லெட்டர் ஆஃப் டிராஃப்ட் சொல்றது, டிமாண்ட் சொல்றது, 500 மில்லியன் 5000 மில்லியன் அது ஒரிஜினல் லெட்டர் வரும். லோ லெட்டர் சைன் பண்ணி முக்கியமாக அந்த பூவன் மீடியா, மற்றது வேறு யாரு ஜிஎல் தர்ஷன், ஓ இல்லை அவேட்ட சொல்லுங்க, அந்த லெட்டரை வெயிட் பண்ணிக்கொண்டு பார்த்துக்கொண்டு சும்மா வந்து கதைச்சு வழக்குகளை கூட்டுறதை விட நான் ஒரு வழக்கு கொண்டு ஏத்துறேன் அப்ப தெரியும் அப்படி ஒரு கொமர்ஷியல் கோர்ட்டுக்கு ஏத்தேக்கில்ல 500 மில்லியன் அந்த வழக்கு தோத்தா இப்படி அப்போ ஒரு பயம் ஒன்று வரும்.
Mr. Japanese
18 வயசு 18 வரை வழக்கு வச்சிருக்க வழி அப்பதான் விளங்கும். சும்மா ஒரு ஏதோ ஒருத்தனை ட்ரோல் பண்ணணுன்றதுக்காண்டி கால் விழுந்து விட்டு ஓடி விட்டான் தம்பி அப்படின்னு அழுதேக்க அதுக்கு விளங்கணும். அப்போ இன்றைக்கு 186 88வது நாள் நேற்று ஃபுல்லாவே நித்திரை இல்லை, ரெண்டு பேரும் நித்திரையே இல்லை. எல்லாரும் மற்றெல்லாம் சொல்லிச்சுன்னா இப்படி தாங்குறீங்க. 180 நாள் நித்திரை இல்லை ராசா. 2:30 படுத்துருவேன். இந்த ஃபோன் பார்த்தா தெரியும், 3:30க்கு திருப்பி எழும்பிடுவேன். எழும்பி எல்லாரோட கோல் மான்ச பண்ணி என்னத்துக்கு சரியா கஷ்டப்பட்டாங்க.
வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணுவீங்க.
எனக்கு அதுக்குள்ள இவன் போட்டிருப்பாங்க
வீடியோ ஷேர் பண்ணிருக்கீங்க.
எங்களை வீடியோ ஷேர் பண்றது
ஷேர் மீ ப்ளீஸ் பண்ணா ஷேர் ரெண்டு அதே பேர் ஒருத்தன் ஷேர் பண்ணிட்டு போய் இன்னொருத்தன் ஷேர் பண்ணாலும் இவங்க அடிபடுவாங்க. எனக்கு சரியான மிக்க நன்றி சொல்றோம் உங்களோட இதுல கேமரா நிற்கிற அவ்வளோ பேருக்கும்.
நாங்களாம் சொல்லுவோம் நன்றி.
இல்லை இல்லை, அது வேற பிரச்சனை. அது ஃபினான்ஷியல் கெயின்ன்றது வேறு, எமோஷனல் சப்போர்ட்ன்றது வேறு இடம். இப்போ நான் போய் இடத்துல ரங்கிக்க நீங்க நிக்கிறீங்க, அது வீடியோ வரும்ன்றது எனக்கு சரியான சந்தோஷம். அது அது வந்து சரியான சந்தோஷம். அது உங்களை விளங்காது. அது உங்கள்கிட்ட காசு சொட்டு வருதுன்றது பெரிய சந்தோஷம் இல்லை. அது வேற ஒரு வழியால நீங்க எடுத்துடலாம் பாருங்க. ஆனா அந்த நீங்கள் இவங்க நிக்கிறான், அந்த மது நிக்கிறான், அந்த ஒரு கிரே கலர் கார் நிக்குது, இந்த இவன் நிக்கிறான், அந்த வெள்ளை கலர் பைக் நிக்கிறன்றது அது சரியான சந்தோஷம். ஏனென்றால் அது நியூஸ் அவ்வளவு அப்படியே பப்ளிக்கு போகும். இனியும் அடுத்தடுத்த ப்ரொஜெக்டுகள் செய்யக்கல வந்து அதுல பார்த்து டாக்டர் இந்த ப்ரொஜெக்ட் எழுதியிருக்கார், அந்த ப்ரொஜெக்ட் எழுதியிருக்கிறார், அதால இப்போ ரோட்டு போடப்படுது, இப்போ இது கட்டுறோம்னா அதை நீங்கள் எடுத்து போடுவோம். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
நீங்க சொல்ற மாதிரி டாக்டர், நாங்கள் காசுக்காக எதிர்பார்த்து இல்லை doctor.
No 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 no
இப்ப இதுல இப்ப நீங்கள் வெளியில வரும்போது வேற வேற அரசியல்வாதிகளும் இந்த பாதையை கடந்து போனவர். ஆனா உங்களுக்காக உங்களோட வருகைக்காக தான் இவ்வளவு கூட்டம் இருக்குன்னு சொல்லி அது மட்டும் காசுக்காக மட்டுமன்றதல்ல.
இல்லை இல்லை, காசு இல்லையே ப்ரோ, சுப்பரமா காசு இல்லை, காசு இடம் இல்லை.
சரி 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 சரி, விடுங்க விடுங்க.
இதுல உங்களுக்கு சொந்த காசு வரும்.
அவர் ஒன்னொன்னா கத்தி அடிப்பார், அவருக்கு அதான் தெரியும்.
இதை விட நீங்க வேற எங்கேயா போய் வடிவா உழைச்சிடலாம். சரிதான், வேற எங்கேயா போய் வடிவா உழைச்சிடலாம்.
நாங்கள் சும்மா காய்ச்சி காய்ச்சி சும்மா இதாக
ஆனா சும்மா ஒரு இதுக்கு வேற ஒரு கண்டா கிடந்தா வடிவா உழைச்சிடலாம். நீங்க நிக்கிறீங்கன்ற சந்தோஷமடா. எனக்கு ஒரு மீடியா கவரேஜ் இருக்கிறது. நீங்க எல்லாம் மெட்டாக்கலை யூடியூபர் சின்ன பொறுத்த வரைக்கும் இந்த மீடியா காணுமா?
இப்ப தான் காய்ச்சாங்க.
ப்ரொஜெக்ட் வந்து நான் உங்களை எல்லாரும் வாட்ஸ்அப் குரூப்ல போட சொன்னேன். நான் அதுக்கு பிறகு ஒரு சின்ன ப்ரொஜெக்ட் ஒன்று வடிவ எழுதிட்டாப்பா. உங்களுக்கு யூனிஃபார்ம், உங்களுடைய ஒரு கோடு உண்டு. நான் உங்களுக்கு கட்சி போர்டு வந்தானே, கட்சி இந்த மீடியாவை நான் எங்கே போனாலும் நான் தற்சமயம் மினிஸ்ட்ரி எடுத்தாலும் அந்த டிஷர்ட்டோட நீங்கள் வந்து போகக்கூடிய மாதிரி. அந்நியரை சொல்லுங்க, சேருட்டு எல்லாம் இல்லை, அந்நியரை சொல்லுங்க, நான் இப்போ மது வந்து நிற்கிறேன். நான் வந்து அது எப்பவும் மாறாது, அது செத்தாலும் மாறாது, மற்ற அரசியல் மாதிரி மாறாது. நான் உங்களோட ஒவ்வொருத்தரையும் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். சரி தான், வேறு ஏதாவது சொல்ல புரியுது?
வேற ஒண்ணும் இல்லை. நீங்க இனி போன ஆண்டு மணி காய்ச்சது எங்களுக்கு உதவி போட எடுக்க வேண்டாம்.
இல்லை, இனி ஆன்சர் பண்ணி கேட்பேன். இவ்வளோ நேரம் போகணும்.
டாக்டர், நான் கிளிநொச்சியிலேருந்து வந்து நிற்கிறேன். நேற்று நைட்லேருந்து உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும் என்னன்னு சொன்னால், நிறைய தேர்தல் பிரச்சாரங்கள் வந்து யாழ்ப்பாண பகுதியில் நோக்கி வருது. அப்போ நிறைய மக்களுக்கு நாங்கள் வந்து நைட் நைட்டாக என்ன சொல்கிறது, உங்களோட போஸ்டர் எங்களுக்கு கிடைச்சதை வந்து நாங்கள் ஒட்டி இல்லாத கட்டத்தில் நாங்கள் தனியாக நிறைய பிரச்சனை மேற்கொண்டோம். அங்கே மக்கள் கேட்ட விஷயம் வந்து டாக்டர் வந்து அதிகமாக யாழ்ப்பாணத்தில் தான் செலவிடுறார், எங்ககிட்ட வரமாட்டாங்கன்னு நிறைய மக்கள் வந்து ஏங்கி நிற்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி கனகபுரம் ரோட்டில் உள்ள கடைகளை விட கிளிநொச்சி சந்தைக்குள்ள இருக்கும் ஒரு கடை செட் உண்டு. அதுக்குள்ள போயிருப்பாங்க, நிறைய யூடியூபர்ஸ் போயிருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா மக்களோட பிரச்சனை நிறைய இருக்கு. இப்ப நாங்க அதுக்குள்ள போயிட்டு உங்களுக்காக நான் பிரச்சாரம் செய்யக்குள்ளேயும் அவங்க கேட்டது, டாக்டர் இனி நாங்க ஓட்டு போட்டா இங்கால வருவாங்க.
இப்போ கிளிநொச்சியில் வந்தது 2000 போட் தான். ஆனால் கிளிநொச்சியில இருந்து தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் செய்யக்கூடிய வேலையெல்லாம் ஏனென்றால் நான் வடிவாக சொல்லிக்கிறேன், இந்த வேலைகளுக்கான அரசியல் வட்டக்கட்சிக்கு போகணும்னு அனுப்பு அவனுக்கு தெரியும். வட்டக்கட்சி ப்ரொமிஸ் பண்ணிக்கன்னு இதை கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபாய் கிட்ட அந்த மொத்த அந்த நினைக்கிறான்.
நான் நிக்கிறேன், ஜுவான் நிக்கிறேன்.
இப்போ அவனுக்கு தெரியும்.
தெரியும் எனக்கு, நானும் இருந்தேன்.
நான் சொன்னேன் ரெண்டு பேருக்கும் அதில் கோட்டேஷன் எடுத்து அனுப்புங்க. அது ஒரு 5-6 நாள்லயோ ஒரு கிழமை 2 கிழமையில அதை செய்து முடிப்போம் நாங்கள். அது ஃபர்ஸ்ட்டாக செய்யறது. நீங்கள் கட்டுறது உங்களோட பொறுப்பு, அதை ஃபண்ட் எடுத்து தந்து சாமான் எடுத்து இறக்கி விடுறது உங்களோட பொறுப்பு.
இல்ல
நேராக அந்த கடைக்கே உங்களுக்கு சாமான் வரும்.
நாங்க வந்து வீடியோ எடுத்து போடுவோம்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. எடுத்து போடப்போ எடுத்து போடு, கட்டாயம் போடு. அப்பதான் அந்த காசு தந்தாக்களை தெரியும் அது ஒழுங்கா பயன்படுத்தப்படுதுன்னு.
பயன்படுத்த அவ்வளவுதான்.
அதுக்காண்டி தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்டாப்பா. நீங்கள் வந்து அந்த பில்லையும் எடுத்து போட்டு, அந்த கடைக்காரரையும் எடுத்து ஒரு இன்டர்வியூ எடுத்து போட்டு, முழு ப்ராஜெக்ட்டுக்கும் இவங்களையும் ஒரு வீடியோ எடுத்து போட்டு, அங்க நிற்கிற ரெண்டு சின்ன பிள்ளைகளையும் எடுத்து விளையாடிக்கு எடுத்து வீடியோ எடுத்து போட்டீங்கன்னு தான் மக்களுக்கு தெரியும் அந்த காசு நேர கடைக்கு போயிருக்கு, இவங்கள்ட்ட போயிருக்காங்க. அந்த ஒரு கடப்பாடு உங்களுக்கு எப்பவுமே இருக்கு. அதை செய்து விடுங்க வடிவா. அது உங்களுக்கு பெனிஃபிட்டா இல்லையோ அது வடிவா செய்து விடுங்க.
டாக்டர், நீங்க இப்ப எங்களுக்கு எம்பியா வந்துட்டீங்க. அப்ப தமிழருக்காக நீங்க முக்கியமான ஒரு ஆளா இருக்கீங்க. அப்ப நீங்க வந்து கட்டாயம் வந்து மக்கள்கிட்ட வந்து கதைக்கணும்.
கட்டாயம் கட்டாயம்.
ஒரு நாளைக்கு வந்து மக்களுக்காக நீங்க செலவு பண்ணணும். இப்ப நீங்க ஒவ்வொரு ஆட்களா போயிட்டு சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நாங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு இல்லை, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண அங்கே இருக்கோம்.
ஆமாம். இல்லை, ஒவ்வொரு ஏரியா மீட்டிங் வைப்பேன்டா சார். ஓ
அப்போ நீங்கள் எங்களுக்கு வரப்போகிற டேட்டை சொன்னால் நாங்கள் மக்களை கூப்பிட்டு அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணக்கூடிய சான்ஸ் எங்களுக்கு இருக்கு.
கரெக்டா.
அப்போ நான் வந்து உங்களுக்கு என்ன தொடர்பு கொண்டீங்க, நான் உங்களுக்கு நிறைய முறை கோல் எடுத்து நான் உங்களுக்கு அப்புறம்
இல்லை ஜுவான் நம்பர் இருக்கு, இந்த ஒரு ஆள் நம்பர் இருக்குதா?
நான் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க.
ஆ ரைட், சரி ரைட்.
நான் ஃபோன் ஆன்சர் பண்ணல. அப்போ நாங்கள் எப்படியும் கஷ்டப்பட்டு 2100 ஓட்டாவது உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டோம்.
எஸ் எஸ், அது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய ஓட்டு. அதுல கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலே, அப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் குறைஞ்சிருந்தாலும் 5000 தான் வந்திருக்கும். சிறு துளி தான் பெருவல்ல. நான் இனி இப்ப யாழ்ப்பாணத்துக்கும் கிளிநொச்சிக்கும் பொதுவான எம்பி. எனக்கு ஓட் போட்ட இடத்துக்கு மட்டுமில்லை நான் எம்பி விளங்கிச்சு உங்களுக்கு. அதால இனி போய் எங்க முக்கியமா தேவை இருக்கோ அங்க இருந்தா ஸ்டார்ட் பண்ணுவேன். கிளிநொச்சியில பெரிய தேவைகள் இருக்குது. ஸோ அங்க இருந்தா ஸ்டார்ட் பண்ணுவேன். முக்கியமா அந்த அந்த கண்டறியாக்கள் 278 பேர் இருக்கணும். நான் சொன்னா நான் திருப்பி அங்க வரைக்குள்ள பொட்டியில இருந்து வந்து உங்களோட ப்ரோக்ராம் நடக்காண்டு அதுக்கு ஒரு வருஷம் கேட்டுனா அதை செய்வேன். நான் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வந்தோடனே நான் வாழ்க்கையில மறக்கிறேன். ஒன்றை பன்முகப்படுத்த நிதி வந்தோடனே நேர முதலாவது அதுக்கு தான் செய்வேன். சரிதான்.
இப்போ நாங்களும் இளைஞராக இருக்கனால உங்களுக்கு நாங்கள் நிறைய சப்போர்ட் பண்ண காத்திருக்கிறோம். அதனால நாங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ எங்க உயிரை கொடுத்தாவது நான் உங்களுக்கு இனிமேல் சப்போர்ட் பண்ணக்கூடிய chance இருக்கு.
Thank you thank you.
அப்போ கட்டாயம் வந்து எங்களோட இருங்க, எப்பயும் இருக்கும்னு நாங்கள் வேண்டிக் கொள்றோம். அவ்வளோதான் உங்கள்கிட்ட கேட்குறோம்.
நன்றி, thank you.
Sir, வெற்றி கொண்டாட்டங்களுக்கு முதல்ல.
இல்லை, உண்மையாக இது வெற்றி கொண்டாட்டம்ன்றதை விட அடுத்தது மாவீர தினம் வருது 21ஆம் தேதி. இப்போ வெற்றி கொண்டாட்டத்தை என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு 2.5 இயர்ஸ் gowshalyaட்ட வடிவா எல்லாத்தையும் அது வரைக்கும் பிஏ இருப்பா, அதுக்கப்புறம் எம்பி ஆயிடுவா. அதால இப்போ எனக்கு 2 போஸ்ட் வந்தேன்னு தான் நான் நினச்சி கொண்டிருக்கிறேன். அந்த 2.5 இயர்ஸ் gowshalya என்னோட பார்லிமெண்ட் வரும் ஃபுல்லாக எல்லாம் ட்ரெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த 2.5 இயர்ஸ் அப்புறம் எங்களுடைய மாகாண சபை வரைக்கும் நான் வருவேன். வெற்றி கொண்டாட்டம் என்று சொல்றதை விட உங்களோட சந்திச்சா எங்களோட யூடியூப் படியஸோட நாங்கள் ஒரு நாளைக்கு வடி நோம சாப்பாடு சாப்பிடுவோம். இருந்து வடிவா கதை இப்போ ஒரு நாள் இருந்து காய்ச்சல் தானே. உங்களோட வீடு எங்கே, நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு ஒன்றுமே தெரியாடா எனக்கு.
வீடியோ எடுக்காம
ஓ அதான் இல்லை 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 அது வீட்டை இருந்து வடிவா சாரி எங்கேயோட இருந்து வடிவா சாப்பிட்டு வடிவா காய்ப்போம். அதுக்கு பிறகு ஒரு டீம் அது நான் ஒரு மீட்டிங் மாதிரியே கால் பண்றேன். எல்லாரும் நினைச்சினா இதோட எம்பி மேலே முடிஞ்சில்லை. இந்நாளிலேருந்து எனக்கு பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுது. நாளையிலேருந்து நான் கொடுத்த வாக்குறுதி அவ்வளோ காப்பாற்றணும். எனக்கு போட் புலாத இடங்களுக்கு முக்கியமாக போகணும். ஏன்னு சொன்னா நீங்க ஓட் போடையில அடுத்த வருஷம் போடுங்கன்றதுக்காண்டி அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணணும். முக்கியமா என்ன தான் போல கிளிநொச்சிக்கு போகாது. ஏன்னா எனக்கு சரியா டைட். அது இடையில வேற கேஸுகள் வந்து 5-6 நாள் இருக்கிட்டுது. உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஒவ்வொரு கேஸுகளில் அது பிடிபிராந்து அப்படி இப்படின்னு. ஆனால் ஒரு 1.5 நாள் நொமினேஷன் வந்து எல்லாரும் இப்போ நான் சொல்ல விரும்புகிறேன், எல்லாரும் மறந்துட்டுனா gowshalyaவால தான் நான் இதுல நிக்கிறேன்ன்றது நான் சொல்லிக்கல. அப்ப எல்லாரும் ட்ரோல் அடிச்சவேன், தங்கம் தங்கம்னு ட்ரோல் அடிச்சவேன். இப்பவும் நான் அதை சொல்லி கொடுத்த வந்து எங்கடா இந்த தங்கத்தை காணையிலேருந்து தான் கூட்டிட்டு வந்தேன். நான் ஏன்னு சொல்றேன்டா, அவளால தான் அந்த ஜெயிலுக்குல இருந்து வெளியில வந்து இப்ப நீங்க ஒரு எம்பி அண்ணா ஒரு ஆள் இருக்கிறாருன்னு சொல்ற அளவுக்கு இருக்கிறது காரணம் அவள் தான். ஸோ 2.5 இயர்ஸ் அவள் எம்பி, 2.5 இயர்ஸ் நான் எம்பி. இப்போ நாங்கள் அடுத்த மாகாண சபை அடிச்சு பிடிக்கிறோம், அதுல எந்த டவுட்டும் இல்லை. அதே மாதிரி அண்ணாண்டு கதைங்கடா, அதே மாதிரி வந்து கதைங்க. திருப்பி எம்பி சேரண்டு கூட்டின்னு வந்தீங்கன்னா அடிதான் கொடுங்க. சரிதானே? தேங்க்யூவா.
இந்த முறை அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தல் சுமூகமான முறையில நடைபெற்று முடிந்து விட்டது. இப்ப அர்ச்சுனா டாக்டர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் ஒரு ஆசனத்தோட. இப்ப மக்கள் எல்லாருமே அவருக்கு அமோக வரவேற்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதை நீங்க காணொலியில நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி சுத்தி பாருங்க பாருங்க. நீங்கள் எல்லாருமே அவருடைய தங்களுக்கு தேவையான கேள்விகளும் சரி, அவங்களுக்கு கேட்கணும்னு தோணின கேள்விகளும் சரி, எல்லாமே அவர்கிட்ட நேரடியாக இப்ப கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதோட அவரோட பிடிச்சாக்கள் எல்லாருமே அவரோட செல்ஃபி எடுக்கிறதும் சரி எல்லாமே செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப நாங்க அவர்கிட்டையும் டாக்டரோடையும் கதைச்சிருந்த நாங்கள் அவரும் எங்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் சொல்லியிருந்தவர். இங்க மழை வர ஆனாலும் மழைகளையும் நல்லபடியா இங்க பாருங்க, மழைக்குள்ள வந்து நிக்கிறாங்க எல்லாருமே. இப்ப டாக்டர் என்ன சொல்ல, அவர்கிட்ட இருக்கக்கூடிய குணம் என்னென்றா கோவப்படுறது அப்படின்னு அவரே சொல்லி ஒத்துக்கிட்டவர். இனி அப்படியெல்லாம் கோவப்பட மாட்டேன், இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே மக்களுக்காக அர்ப்பணிச்சு செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பாராளுமன்றத்துக்கு போனதுக்கு பிறகு என்னென்ன செய்கிறார், டாக்டர் சொன்னது எல்லா விஷயங்களையும் செய்கிறாரா, அதையும் தாண்டி வேற விஷயங்கள் செய்கிறாரா அப்படின்றதை நாங்க தொடர்ந்து தான் பார்க்கணும். வெற்றி பெற்ற அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்ற ஆர்வமா இருப்பீங்க. அவைகளுக்கான காணொலி தான் இது. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி. பாய் பாய்.